ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு பால் சோறும் கட்டை சம்பளம் செய்கிற எப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்கட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போத்தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ள வேண்டும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சோறு செய்ய போகிறேன். அதுக்கு நாங்கள் இப்போ பச்சை அரிசி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த பச்சை அரிசி தான் வெள்ளை பச்சை அரிசி நல்லா இது எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் ரெடி பண்ண போகிறேன். அடுத்ததாக நாங்கள் அடுப்பை பற்ற வச்சுட்டு ரெண்டாம் பாலை நல்லா கொதிக்க வைக்கிறேன். தேங்காய் பால் கப்பி பாலில் கொதிக்க வைக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, பால் நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. அதுக்குள்ளே நான் இந்த அரிசியை ஒரு 3 தரம் கழுவி போட்டு போடுவோம். நல்லா 3 தரம் கழுவுங்கோ. ரெண்டாவதுல இருக்கிற வெள்ளத்தன்மை இல்லாமல் போகணும். அடுத்ததாக நாங்கள் இந்த பாலிலேயே இந்த அரிசியை அவிய விட போகிறோம். அரிசி கலவான உப்பு போடுறேன். அதையும் போட்டு நல்லா கிண்டி போட்டு அப்படியே நல்லா கூடின நெருப்பில் விடக்கூடாது, குறைஞ்ச நெருப்பில் அது பொறுமையாக அவிய விடணும். ஏன்னா நாங்கள் பாலில் அவிய விடுறபடியாக நான் அவிய விட்டுட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அவிஞ்சிட்டுது. நாங்கள் இப்போ இதுக்கு பால் விட போகிறோம். இது முன்பால் விடுறோம். அப்படியே இதை நல்லா கிண்டி போட்டு ஸ்லோ குக்கிங்கில் குக் பண்ண விடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இப்போ இறக்க போகிறோம். இறக்கிட்டு தட்டில் போட்டு ஆற விடுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நாங்கள் எடுத்து ஆற விட்டு வச்சுருக்கிறேன். நான் இப்போ மேலால் கோடு போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஏண்டா வெட்ட ஈஸியாக இருக்குமெண்டதுக்காக. நீங்கள் விரும்பினா வெட்டலாம், விருப்பம் இல்லாட்டி வெட்டாமலும் விடலாம். நான் இப்போ வெட்டுறதுக்கு கோடு போட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து ஆற விட்டு எடுத்தால் நல்லா இருக்கும்.
இப்போ ஆற வச்சிருக்கிறேன். கோடு மேலால் போட்டுட்டு ஆற வச்சோம்டா எடுக்க ஈஸியாக இருக்குமெண்டது ஆற வச்சுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கட பால்ச்சோறும் கட்டைச்சம்பலும் ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த கட்டை சம்பல் அப்படி தொட்டு பாருங்கள். இப்போ நாங்கள் எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். உண்மையில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வெள்ளை பச்சை அரிசிக்கும் தேங்காய் பாலின்ற வாசமும் நல்ல ஒரு வித்தியாசமான நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எங்களுக்கு பழைய ஞாபகங்களை மீட்டு தருகுது. இந்த பால்ச்சோறு கிரிப்பத்துன்னு சொன்னாலே எவ்வளவோ விரும்பி விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்தேன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.